வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க, இன்றைக்கி மாத கடைசிங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு. இன்றைக்கி கடைசி வெள்ளி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா, வீட்டில் வந்து சுவாமிக்கு பூ, என்ன பூ இருக்கோ, நமக்கு கிடைச்ச பூ, என்ன பூ இருக்கோ, என்ன மல்லிகைப்பூ, செம்பருத்தி பூ எல்லாமே வச்சு சுவாமிக்கு வச்சு, ஒரு சின்ன கல்கண்டு வச்சு, வெத்தலை பாக்கு பழம் வச்சு திருவிளக்கு பூஜை பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. மங்களகரமாக இருக்கும், நல்லதே நடக்கும். நமக்கு முடிஞ்சது ஒன்று இல்லைன்னா ரெண்டு பூவை போட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி பால் வச்சுருந்தாலும் போதுங்க. அது திருவிளக்கு வழிபாடுக்கு என்னென்னா, ஒரு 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 குறைய ஒரு சின்ன வரிகள் தாங்க. விளக்கை ஏற்றி சுவாமிக்கு தீபம் ஏற்றி சூடம்பத்தியெல்லாம் வச்சுட்டு விளக்கு பாதத்தில் கொஞ்சோண்டு பூ எடுத்து போட்டு ஓம் சிவாய நம, ஓம் சிவசக்தியே நம, ஓம் இச்சா சக்தியே நம, ஓம் கிரியா சக்தியே நம, ஓம் சொர்ண சொரூபியே நம, ஓம் ஜோதி லக்ஷ்மியே நம, ஓம் தீப லக்ஷ்மியே நம, ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் தனலக்ஷ்மியே நம, ஓம் தானிய லக்ஷ்மியே நம, ஓம் தைரிய லக்ஷ்மியே நம, ஓம் வீரலக்ஷ்மியே நம, ஓம் விஜயலக்ஷ்மியே நம, ஓம் வித்யாலக்ஷ்மியே நம, ஓம் ஜெயலக்ஷ்மியே நம, ஓம் வரலக்ஷ்மியே நம, ஓம் கஜலக்ஷ்மியே நம, ஓம் காமவல்லியே நம, ஓம் காமாட்சி சுந்தரியே நம, ஓம் சுபலக்ஷ்மியே நம, ஓம் ராஜலக்ஷ்மியே நம, ஓம் கிரகலக்ஷ்மியே நம, ஓம் சித்தலக்ஷ்மியே நம, ஓம் சீதாலக்ஷ்மியே நம, ஓம் திரிபுரலக்ஷ்மியே நம, ஓம் சர்வமங்கள நம, ஓம் சர்வதுவக்க நிவாரணியே நம, ஓம் சர்வாங்க சுந்தரியே நம, ஓம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நம, ஓம் நவக்கிரக தாயினே நம, ஓம் அண்டா நாயகியே நம, ஓம் அலங்கார நாயகியே நம, ஓம் ஆனந்த சொரூபியே நம, ஓம் அகிலாண்டிய நாயகியே நம, ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. இப்படி நம்ம பூ எடுத்து போட்டு உங்களால் முடிஞ்சது சொன்னால் போதும். 5 வரின்னா 5 வரி சொன்னால் போதும். உங்களுக்கு சுவாமிக்கு மனசார் 5 நிமிஷம் விட்டாலும் கடவுள் அதை ஏற்றுக்கிடுவாருங்க. இதை வந்து திருவிளக்கு மேலே மலரோ குங்குமமோ இட்டு அர்ச்சனை பண்ணி சுவாமிக்கு நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சுவாமியோட அருள் உங்களுக்கு எப்பயும் கிடைச்சிருக்குங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.